காணொலியை தொடர்ந்து கண்டுகிட்டு இருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களது வணக்கங்கள்.
காணொலியை தொடர்ந்து கண்டு இருக்கணும். அது 15 சப்ஸ்கிரைபருக்கு மட்டும் வணக்கம் வைக்கிறேன். அதானே
இல்ல வியூவர்ஸ் எவ்வளவோ பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் சேர்த்து எல்லாருக்கும் தான் வைக்கிறேன்.
வியூவர்ஸ்னா 60 பேர் பார்க்குறாங்க அவங்களுக்கா?
ஆமா,
அப்ப அடுத்த இந்த வீடியோ வந்து 100 பேர் பார்த்தாங்கன்னா அவங்களுக்குலாம் எப்போ வணக்கம் வைப்ப?
அவங்க வந்து நாளைக்கு இருக்கக்கூடிய வீடியோவில் வரக்கூடிய வீடியோவில் வந்து அவங்களுக்கும் தொடர்ந்து அனைவருக்கும் வணக்கம் அப்படிங்கிறத சொல்லுவோம்.
சரி விடுங்க. சரி சரி, நானும் வணக்கம் வச்சிடறேன்ப்பா.
அது ஒரு தமிழர் பண்பாடு. வணக்கத்தை போட்டுருவோம்.
வணக்கம் அனைவருக்கும். முடியல.
ம்
அதே மாதிரி சுகாதாரத்துறை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த வருஷத்துல வந்து ரொம்ப மோசமா இருக்குது, சீர்கேடா இருக்கு.
ம் சீர்கேடான நிலை. இது சென்னை ஒரு தலைநகரம், ஒரு மாநிலத்தோட தலைநகர்லயே, தமிழகத்தின் தலைநகர்லயே சென்னையிலேயே இந்த மாதிரி ஒரு போலீஸ்காரர் வந்து அவரோட மகளின் கால் வந்து சரியா ட்ரீட்மெண்ட் பண்ணாத இறந்த சூழ்நிலை ஏற்பட்டு
இலக்கல அது சரியா ட்ரீட்மெண்ட் பண்ணலன்னு போராடினாரு.
போராடினாரு. ஒரு கவர்மெண்ட் அரசாங்கத்தில் பணிபுரிய நபருக்கே அந்த நிலைமைனா.
அதுக்கப்புறம் இன்னொரு கால்பந்து வீராங்கனை சென்னையை சேர்ந்தவங்களே வந்து கால் அகற்றப்பட்டது, சரியா வந்து ஜவ்வு ட்ரீட்மெண்ட் எதுவும் சரியா செய்யலன்ட்டு.
ம் ம்
அதுக்கு இந்த அரசு அதே மாதிரி ஒரு முஸ்லீம் பெண்ணோட 2 வயது அவரோட மகன் வந்து சரியா ட்ரீட்மெண்ட் தராம இறந்து போற சுச்சுவேஷன் ஏற்பட்டது.
ம்
அதுக்கு வந்து மா சுப்பிரமணியம் சொன்ன காரணங்கள் அந்த டைம்ல வந்து செம டிபேட்டுக்கானது. என்ன சொன்னார்னா வந்து கொர மாசத்துல பிறந்த குழந்தை இந்த மாதிரி வந்து பிரஸ்ல வந்து பேசினாரு.
ம்
இதெல்லாம் வந்து வருத்தத்தக்கது. அதுக்கப்புறம் வந்து நிறைய இப்ப கூட ரீசெண்டா இந்த சென்னை ஃபிளட் அப்ப பாக்ஸ்ல வச்சு குழந்தைய கொடுத்தாங்க.
குழந்தைய ஒரு இறந்த குழந்தையை சரியான முறையில் தனது பெற்றோர்களிடம் ஒப்படைக்காமல் ஒரு பழைய அட்டைப்பொட்டியில போட்டு அவங்களோட பிடிச்சாங்க. கேட்டா அந்த பேரண்ட்ஸ் தான் அப்படி கேட்டாங்கன்ற ஒரு பொய்யான தகவல்களை சொல்றாங்க.
ஆமா சரி, என் பேரண்ட்ஸ் அப்படி கேட்டாலுமே வந்து ப்ரொசீஜரை நீங்க ஃபாலோ பண்ண மாட்டீங்களா?
ம்
மாரத்தான் மாரத்தான்னு ஓடுறாரு திரு மா சுப்பிரமணியம் அவர்கள், துறை அமைச்சர்.
சுகாதாரத்துறை மந்திரி.
தயவு செய்து இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷன்ல சுகாதாரத்துறை ரொம்ப முக்கியம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா சென்னை ஃபிளட் வந்து போயிடுச்சு, கொரோனாவும் பரவுதுன்னு சொல்றாங்க.
இப்ப திருப்பியும் 2023 புதிதாக கொரோனா வந்து கேரளா பெங்களூர்ல வந்து பரவி இருக்கு.
ஆமா இப்ப பரவுது. ஆமா
தமிழ்நாட்டிலேயும் சில கேசஸ் இருக்குது.
இப்ப கேரளால பரவுதுன்னா இப்ப வந்து சவுத் தமிழ்நாடே வந்து இப்பதான் மழையில இருந்து வெளியே வந்திருக்காங்க, இன்னும் தண்ணி தேங்கிட்டு இருக்கு. அப்படி இருக்க சுச்சுவேஷன்ல சீக்கிரமா பரவுறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமா இருக்கு.
அதிகமா இருக்கு.
அப்படி இருக்க சுச்சுவேஷன்ல இவங்கெல்லாம் வந்து முன்னாடி வந்து எடுக்கணும், இப்ப இருந்தே தொடங்கணும்.
முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகள் வந்து இப்போதே தொடங்க வேண்டும்.
ஆமா, ஏன்னா வந்து இப்ப இருந்தே தொடங்கினாதான் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
மருந்து தட்டுப்பாடுகள் நிறைய நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்கப்பட்டது இந்த வருடம் முழுதாவே.
ஆமா, இன்சுலின் மருந்து வந்து சென்னை கிண்டியில இருக்க ஏதோ ஒரு மருத்துவமனையில தான் தருவாங்களாம். அந்த மருத்துவமனையிலேயே வந்து நிறைய தட்டுப்பாடு அப்படின்ற நியூஸ் அடிக்கடிக்கு வருது.
சென்னை தலைநகர்ல இந்த மாதிரி ப்ராப்ளம்னா ஒரு கிராம நிலையில இருக்கக்கூடிய மருத்துவமனைகள்ல எந்த மாதிரியான மருந்துகள் கிடைக்கும்?
ஆமா
அதுல இப்ப சென்னைங்கிறதுனால உடனே மக்கள் வந்து மீடியாவை பாக்குறாங்க, உடனே ஏதோ சோசியல் மீடியால பகிர்வதுனால எல்லாரும் தெரியல. ஒரு நெட்வொர்க்கே கிடைக்காத ஒரு ரூரல் வில்லேஜ் எல்லாம் நிறைய இருக்குது, இன்னுமே கம்மியா கிடைக்கக்கூடிய வில்லேஜ். அந்த மாதிரி நிறைய இருக்கிற இடங்கள்ல கூட நிறைய தவறுகள் ஏற்படலாம் இல்லையா?
கரெக்டு. அதுதான் இனியாவது இந்த கவர்மெண்ட் இந்த மாதிரி விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஏன்னா 2.5 வருஷம் காலம் ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்க, விவசாயிகள் மேல குண்டாஸ் நடந்ததெல்லாம் இந்த வருஷம் நடந்தது திருவண்ணாமலை மாவட்டம்.
திருவண்ணாமலையில வந்து 250 ஏக்கரான சிப்காட்
சிப்காட் விரிவாக்கம், மூன்றாம் கட்ட விரிவாக்கம் போராடின 7 விவசாயிகள் மேல குண்டா சட்டம்.
குண்டா சட்டம் போட்டிருக்கிறாங்க.
எதிர்கட்சி அறிக்கையை தொடர்ந்து
குண்டாஸ் வந்து நீக்கி இருக்கிறாங்க.
6 பேர் மேல நீக்கியிருக்காங்க. ஒருத்தர் மேல இன்னும் தொடர்ந்துட்டே இருக்கு.
கேஸ் நடந்துகிட்டே இருக்கு.
ஆமா, உயர்நீதிமன்றம் கடந்த வாரத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் மேல வந்து காழ்ப்புணர்ச்சியோட இந்த அரசு கேஸ் போட்டதா தோணுதுன்ட்டு சொல்லியிருக்காங்க.
சென்னை உயர் நீதிமன்றம்
இப்படி இருக்கு. ஒரு பக்கம் அமைச்சர்கள் சிறை செல்கிறார்கள், இன்னொரு பக்கம் வந்து நிர்வாக திறனற்ற ஆட்சி வந்து தடுமாறுது தமிழகம். இன்னொரு பக்கம் வந்து கடன் ஏறிட்டே போகுது, பொய் வாக்குறுதி இன்னொரு பக்கம்.
போய்
இன்னொன்னு வந்து விளம்பரமா இருக்கு.
விளம்பரம். இப்ப வந்து திட்டம் வந்து கரெக்டா மக்களிடையே போய் சென்றடையுதா இல்லையான்னு தெரியல.
ஆமா
அந்த விழா இனாகிரேஷன் மட்டும் சூப்பரா இருக்கும் நமக்கு பாத்தீங்கன்னா.
ஆமா, ஏன்னா வந்து இது பேசி ஆகணும். 6000 ரூபாய் சென்னையில தரேன்றாங்க, அது கூட ஒரு ஸ்டேஜ் போட்டு விளம்பரம் பண்றாரு முதல்வர் அவர்கள்.
முதல்வர்
வேளச்சேரியில ஏதோ ஒரு சாந்தி நகர் ஏதோ ஒரு நகர்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கெல்லாம் விளம்பரமே தேவையில்லைங்க.
அதுக்கான கூப்பன் எல்லாம் அடிச்சு கரெக்டா லைன்ல வர வச்சு அமைக்கிறதுக்கு.
ஆ ஆமா
ஏன்னா இப்ப எல்லா மக்களிடமே பேங்க் அக்கௌண்ட் இருக்குது. அதே போல எல்லாருக்கும் டைரக்டா ஆன்லைன் மூலியமா அவங்களுடைய பேங்க்ல அமௌண்ட்டை போட்டிருந்தா எல்லாருக்குமே சுலபமா இருந்திருக்கும். ஒரு நாள் வந்து வாங்கணும், திருப்பி அதுக்கு அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நாள்ல போய் திருப்பி அந்த அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணணும். ஒரு இடத்துல அதுல நிறைய குளறுபடிகள் இருக்குது. டைரக்டா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த பகுதியை சேர்ந்த மக்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்ல பணத்தை போட்டிருக்கணும். இது ஒரு வளர்ந்து வரக்கூடிய டிஜிட்டல் தமிழ்நாட்டுல இந்த மாதிரியான டெவலப்மெண்டே இல்லைன்னா என்னத்துக்காக நாடு இயங்குது?
ஆமா, அதுதான் இவங்க வந்து அதான் வாக்குறுதிகளை கோட்டை விட்டாங்க. 2.5 வருஷ காலம் வந்து 100% வாக்குறுதி இருங்க சொல்லுங்க.
வாக்குறுதிகள் கோட்டை விட்டாங்கன்னா ஒரு எலெக்ஷன் கேம்பெயின் போகும்போது வாக்குறுதிகள் தயாரிக்கிறாங்க இல்லைங்களா?
ஆ
அந்த தயாரிக்கும் போதே இது வந்து நம்மளால செயல்படுத்த முடியுமா செயல்படுத்த முடியாதா அப்படிங்கறது வந்து நன்கு அலசிருக்க வேண்டும். புரியுதா? ஏதோ ஒரு வாக்குறுதிகள் பேனல்ல யாரோ ஒருத்தர் கொடுக்குறாங்க, எடுத்து போய் படிச்சுட்டோன்றது அர்த்தம் கிடையாது. நீட் வந்து வந்தோடனே முதல் கையெழுத்து நீட் ஒழிப்பு. நிறைய பேர் அப்பவே கேட்டாங்க, அரசியல் விமர்சகர்களா இருக்கட்டும் மாற்று கட்சியினர்களா இருக்கட்டும், அப்பவே கேட்டாங்க, நீட் ஒழிப்பு நீட் ஒழிப்புன்னு சொல்றீங்க, எப்படி ஒழிப்பீங்கன்னு கேட்டாங்க. அப்போ அதுக்கான வழிகள் சொல்லியிருக்கலாம்.
எல்லாம் எங்களுக்கு தெரியும்னு சொன்னாரு உதயநிதி அவர்கள் வந்து எல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னாரு.
என்ன சொன்னாரு?
அன்னைக்கே வந்து எதிர்கட்சி தலைவர் அன்னைக்கு முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டாங்க, என்கிட்ட சொல்லுங்க, நாங்க அப்ப நீங்க சொல்ற ஃபார்மேட்ல ஃபாலோ பண்றோம்ட்டு.
எல்லாமே
இல்ல இல்ல நாங்களே பாத்துக்கிறோம், எங்களை எல்லாம் எங்களுக்கு தெரியும்னாங்க.
அது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். வந்தோடனே எத்தனாவது கையெழுத்த சொன்னாரு?
50 லட்சம் கையெழுத்து வாங்குறாங்க.
இல்ல இல்ல, அப்போ வந்தோடனே முதல் கையெழுத்துல நீட் ஒழிப்போம்னு சொன்னாரு.
நீட் ஒழிப்பா. ஆமா ஆமா,
இன்னைக்கு எத்தனை மாசம்?
3 வருஷம் ஆக போகுதுன்னு வச்சுக்கோங்க
3 வருஷம் ஆக போகுது. தொடர்ந்து இன்றைய வரைக்கும் நீட் வந்து ஒழிக்கப்படவில்லை.
ஒழிக்கப்படணும்.
அதுக்கான நீட்டுக்கான அடுத்தடுத்த கட்டமான இதை நம்ம என்ன பார்க்கலாம்? முதல் கையெழுத்துனால போடல. அதுக்கடுத்து இப்ப என்ன சொல்றாங்க?
இல்ல விடுங்க, ஒரு பக்கம் நீட்டை ஒழிக்கிறேன்னாங்க. சரி, நீட்டை தான் ஒழிக்க முடியல.
ம் ம்
அப்ப கிராமப்புற மாணவர்கள் கோச்சிங்காவது கொடுத்துருக்கலாம். கடந்த ஆட்சியில கோச்சிங் கொடுக்கப்பட்டது, இலவசமா அரசு பள்ளி மாணவர்கள் கோச்சிங் கொடுக்கப்பட்டது.
ம் ம் கோச்
நீட்டு ஒழிக்க தாமதமாகுன்றதுக்காக தான் 7.5 இடஒதுக்கீடு சரித்திர சாதனை இதெல்லாம்.
5 இடஒதுக்கீடு.
நான் வந்து அந்த கட்சி இந்த கட்சின்னு இல்லை, எவர் செஞ்சாலும் சரித்திர சாதனை தான்.
ம்
ஏன்னா வந்து இன்னைக்கு கிராமப்புறத்துலயோ மாணவர் 500 பேர் கவர்மெண்ட் ஸ்கூல் படிச்சு வராங்கன்னா அது வந்து 7.5 மட்டும்தான் சாத்தியம்.
இருக்கக்கூடிய மாணவர்களோட மருத்துவ கனவை நினைவாக்கி இருக்கிறாங்க. ஆமா, இல்லைன்னா அவங்களால வர்றது ரொம்ப கஷ்டம்.
ஆமா, இது ஒரு பக்கம் இருக்க எய்ம்ஸ் செங்கலை தூக்கி செங்கலை தூக்கி வாக்கு கேட்டாங்களா?
இல்ல இல்ல, நீ நீட் ஆகிறதுக்குள்ள அவசரப்பட்டு வராதீங்க. நீ நீட் வீடி ஆகிறதுக்குள்ள அவசரப்பட்டு வரீங்க. நீட் முதல் கையெழுத்து நேரம் போடல, 30 மாசம் ஆச்சு. இப்ப இன்னைக்கு நீட்டு டிசம்பர் 2023 நீட்டோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சென்னையில ஆரம்பிச்சு ஒவ்வொரு மாவட்டங்களையும் சென்றடைந்து அந்த புல்லட் பேரணி ஒன்று தெரியுதா?
ஆமா, புல்லட் பேரணி இல்ல, பேனா பேரணி.
பேனா பேரணி அது புல்லட்ல சென்றடைந்து
ஓ இல்ல இல்ல, புல்லட் வந்து அவர் போறாங்க. சரி சரி, அந்த பேரணி இருக்குங்களா. இவங்க வந்து இன்னொன்னு அவங்க தாத்தாவோட புகழை பறைசாற்றணும்ட்டு பேனா பேரணி, பேனா வழியில ஒரு ட்ரக்கு போயிட்டு இருக்கு எல்லா ஊருக்கும்.
எல்லா ஊருக்கும் அந்த பேனா எழுதுமா?
அது சொன்னீங்களோன்னு நினைச்சிட்டான். அவர் இருந்த போதே எழுதலன்னு நினைக்கிறேன்.
இப்ப எழுதுமா?
என்னங்க எழுத போகுது, எழுதி என்ன மாற்றத்தை கொண்டு வந்துட போகுது? விளம்பரம் தாங்க எல்லாம்.
அந்த வாக்குறுதி எழுதக்கூடிய பேனாக்களை
ஒரு வடிவேல் படத்துல வரும்ல, அந்த தலை இந்த உடம்போடு சேரப்போகிறது, இந்த உடம்பு அந்த தலையோட சேரப்போகிறது, 10 பின்னாடி வர ஆளுங்களுக்கு இவர் என்ன செஞ்சாருன்னு என்ன தெரிஞ்சிட போகுது, இப்படிதான் இருந்தாரு, அந்த போட்டோ வச்சு பார்த்தா இப்படிதான் செஞ்சாங்கன்னு தோணிடும்ல. அதனால இவங்க வந்து என்னென்ன பண்ணணும்னு ஒரு போலியா ஒரு ஆதாரத்தை ரெடி பண்றாங்களோன்னு தோணுது விளம்பரத்தை மூலியமா.
இதெல்லாம் பண்ணோம், இதெல்லாம் பண்ணோம், இதெல்லாம் செஞ்சோம் அப்படிங்கறது பின்வரும் தலைமுறைகளுக்காக இப்போ ஒரு இது மாதிரி ஒரு இது பில்ட் பண்றாங்கன்னு நீங்க சொல்றீங்க.
அப்படின்னு போலியா விளம்பரம் அப்படின்னு சொல்றீங்க. ஆமா
இப்போ என்னன்னா நீட்டோட தற்போதைய நிலைப்பாடு என்னன்னா 50 லட்சம் கையெழுத்து வாங்குறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா,
50 லட்சம் கையெழுத்து வாங்கி
குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவாங்களாம். குடியரசுத் தலைவர் இது ஒண்ணுல தூக்கி போட்டுருவாரு.
கவர்னருக்கே பல முறை இந்த அறிக்கைகள்லாம் வழங்கப்பட்டிருக்கு, அவரோட பெண்டிங்கா இருந்திருக்கு.
ஆமா,
அதே போல உதயநிதி அவர்கள் இன்னொன்னு சொல்லியிருக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரலனாலும் சரி ஒரு இளைஞரணி தலைவராக அனுப்பி கொடுங்க, நாங்க போய் போராடுறோம் அப்படின்றாரு.
என்னது
ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு,
ஒரே கையெழுத்துல முடிச்சிருவாரு.
இப்ப என்ன சொல்றாரு?
யாருன்னா ஆளு கூப்பிடுறாரு.
இவங்களும் கூப்பிடுறாரு. உங்களால முடியலன்னா முடியலன்னு சொல்லணும். ஏன் ஓட்டு வாங்குறதுக்காக எதை வேணா போய் சொல்லலாம்னு நினைக்கிறீங்களா?
இதுவும் வந்து எந்த மாதிரி இருக்குன்னா, செந்தில் அவர்கள் ஒரு படத்துல காமெடியில மலையை தூக்குற மலையை தூக்குறன்னு ஊரையே கூப்பிட்டுடுவாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாருன்னா, நீங்க எல்லாரும் சேர்த்து தூக்கி என் கையில வைங்க, நான் தூக்குறேன்னு. அந்த மாதிரி நான் கையெழுத்து போடுறேன், நீங்களும் வாங்க கையெழுத்து போடுறேன் அப்படின்னு கூப்பிடுறாரு. எப்படி இருக்கு?
அப்ப நீங்க ஓட்டு வாங்கினா என்ன சொல்லிருக்கணும்? எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க வந்து முதல் கையெழுத்துல நீட்டு நீக்கிறோம், சேர்ந்து போராடுவோம், எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் நாங்க வந்து நீட்டுக்கு போராடுவோம், குரல் கொடுப்போம், நீங்க சொல்லி ஓட்டு கேட்கணும்.
போராடுவோம் போராடுவோம்னு சொல்லிருக்கோம். இல்லைன்னா என்ன பண்ணும், 7.5ன்னு அறிவிச்சாங்க, நீங்க ஒரு 10% உள் ஒதுக்கீடு.
இடஒதுக்கீடு அறிவிங்க. அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் பலனடைட்டு, கிராமப்புறத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்கள், விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அதிகமாக பலனடைஞ்சு மருத்துவக் கழகங்கள் பலனடைந்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அவங்க வந்து ஒரு மருத்துவர்களாக பணியாற்றி அவங்க அவங்க சார்ந்துள்ள ஊர்லயே வந்து பணியாற்றி மக்களுக்கு நல்லா செய்யட்டுமே. ஏன் அது பண்ணலாம் இல்லையா?
அதுதான் விடுங்க. சரி, இதெல்லாம் நீட்டை பத்தி பேசிட்டோம். இப்ப எய்ம்ஸ் பத்தி பேசுவோமா? எய்ம்ஸ் வந்து ஆமா, செங்கல் எடுத்துட்டு வந்தாருங்க.
அடுத்து என்னன்னா அந்த வாக்குறுதியில செங்கல். சொல்லுங்க. ம்
அது வந்து அதிமுக பிஜேபி கூட்டணியில இருக்கும்பொழுது எய்ம்ஸ் வந்து தமிழ்நாட்டுக்கு மதுரையில வரணும்னு அடிக்கல் நாட்டப்பட்டது.
ம்
ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் அதை வந்து பில்ட் பண்ண முடியல. ஆட்சி மாற்றம் சென்ட்ரல்லையும் சரி ஸ்டேட்லயும் ஆட்சி மாற்றம் நிகழுது. சரிங்களா? சென்ட்ரல் ஆட்சி மாற்றம் நிகழுதுன்னா என்ன சொல்றேன்னா, அதிமுக வந்து அவங்களுக்கு வந்து பிஜேபில இருந்து பிரிஞ்சுட்டாங்க.
ஓகே.
புரியுதுங்களா? பிஜேபில இருந்து பிரிஞ்சுட்டாங்க. இந்த ஸ்டேட்ல ஆட்சி மாற்றம் நிகழுது. அதுக்கப்புறம் வந்து இவங்க பெரும்பான்மையான எம்பிஸ் இப்ப ஸ்டேட்ல இருந்து போயிருக்காங்க. திமுக எம்பிஸ்
39 எம்பிக்கள் 2019 to 2024 வரைக்கும் இருக்கிறாங்க.
புரியுதா? ஆமா
மதுரையில் எய்ம்ஸ் வரணும்னு ஒருத்தராவது குரல் கொடுத்து வாங்கிட்டு வந்தாங்களா?
ஆமா.
இப்ப திமுக ஆட்சி வந்து 3 வருஷம் குரல் கொடுக்க வேண்டியது என்ன?
காவேரி பிரச்சனை, இதே காவேரி பிரச்சனை அப்ப எடப்பாடியார் தலைமையான ஆட்சி, எதிர்கட்சி தலைவர், இன்னைக்கு இருக்க எதிர்கட்சி தலைவர்ல இருக்க ஆட்சி அப்ப 23 நாள் வந்து நாடாளுமன்றத்தை முடக்கினாங்க.
ம் முடக்குனாங்க.
முடக்கின பயனு தான் வந்து அரசியல்ல நம்ம உரிமையை இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து போராடுறோம்ல, நமக்கு இத்தனை டிஎம்சி தண்ணி வேணும், கர்நாடகா கவர்மெண்ட் தரலன்னு சொல்லி இன்னைக்கு போராடுறோம்ல,
அன்னைக்கே உச்ச நீதிமன்றம் வந்து அதுக்கான
அதுக்கான ஆதாரம், அதுக்கான புள்ளையார் சொல்லி போட்டது வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற அந்த 23 நாட்கள் அவை ஒத்தி வைத்ததா இதுக்கான.
காரணம்.
ஆனா அந்த மாதிரி போது அன்னைக்கு என்ன சொன்னாரு செங்கல்ல, அன்னைக்கு செங்கல் என்ன சொன்னாரு? மொத்தம் மதுரை எய்ம்ஸ்ல இருந்து ஒரே செங்கல், அதையும் நான் இங்க எடுத்துட்டு வந்துட்டேன்னாரு.
ஆமா
இப்ப எத்தனை செங்கல் இருக்கு மதுரை எய்ம்ஸ்ல?
ஆமா, இல்ல இல்ல, அதுதான்
கட்டிட்டாங்களா? மதுரை எய்ம்ஸ்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரியில படிப்பதற்கான வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனா 2021 எலெக்ஷன் கேம்பெயின்ல அண்ணன் உதயநிதி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. நான் சொல்றேன், 2026 ஆட்சி முடியுது இல்லைங்களா திமுக ஆட்சி, அதுக்குள்ளேயாவது மதுரை எய்ம்ஸை திறக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அது முடியாதுங்க, முடியாது.
முடியாதா? அப்புறம் எதுக்கு நீங்க 2021ல ஒரு கட்சியை விமர்சிக்கிறீங்க?
2000 அவங்களோட நோக்கம் என்னன்னு தெரியும். அவங்களோட நோக்கம் என்னன்னா, நீங்க வந்து எங்களுக்கு எம்பியா கொடுத்தீங்க, முடியல, நீங்க என்ன பண்ணுங்க, சென்ட்ரல்லையும் காங்கிரஸ் வர வச்சிருங்க அப்படின்றாங்க.
அப்படின்னா எய்ம்ஸையும் எடுத்துருவாங்க, எய்ம்ஸ் கட்டி கொடுத்துருவாங்க, நீட்டையும் விளக்கிடுவாங்க.
கட்டி கொடுத்துருவாங்க, நீட்டையும் இறக்கிடுவாங்க.
அதுக்கு இந்தியா முழுசா இருக்கக்கூடிய மக்கள் வாக்களித்தா தானே காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து முடியும்.
அதுக்கப்புறம் அது இவங்களுக்கு தெரியலையே, அதுதான் இவங்களுக்கு அதுதாங்க இவங்களை வந்து மக்கள், தமிழ்நாட்டு மக்களை மட்டும் கன்வின்ஸ் பண்றதுக்கு என்னென்ன பண்ண முடியுன்றத இது மட்டும் தான் பாக்குறாங்க.
அப்புறம் இவங்களுக்கு தெரியும் எப்படிங்க அரசாங்கம் நடத்துறாங்க?
இன்னொன்னு வந்து பேசும்போது கனிமொழி அவர்கள் அவங்கள பத்தி பேசியே ஆகணும். அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது டாஸ்மார்க் ஒழிப்பேன் ஒழிப்பேன்ட்டு இவரும் சரி, ஆமா மதுவிலக்கு ஒழிப்பு இவரும் சரி, திரு மு க ஸ்டாலின் அவர்களும் சரி போராடி இருக்காங்க.
மதுவிலக்கு ஒழிப்பு
இன்னைக்கு ஆட்சிக்கு வந்துட்டீங்க. அன்னைக்கு வந்து கைமை பெண்கள், மிதவை பெண்கள் அதிகமா இருக்காங்கன்னு சொல்லி திரு கனிமொழி அவர்கள் பல போராட்டங்கள் முன்னெடுத்திருக்காங்க.
முன்னெடுத்திருக்கிறாங்க.
இன்னைக்கு அப்ப வந்து மிதவை பெண்கள் வரதில்லையா டாஸ்மாகால? எங்க டாஸ்மாக்ல சைனட் இருந்ததுன்னு சொல்லி ஒரு அவலம் இருந்தது. அதுக்கப்புறம் அது வந்து வேற ஏதோ இஷ்யூ அப்படின்னு சொல்லி மாட்டிட்டாங்க. கள்ள சாராயம் தமிழ்நாட்டுல கள்ள சாராயம் அதிகரித்தது விடுங்க, 10 வருஷத்துல, கடந்த 10 வருஷத்துல கள்ள சாராயம் டெத்து ஒண்ணு கூட தமிழ்நாட்டுல இல்லாம இருந்த சூழ்நிலையில போன ஆமா 2011ல இருந்து 21ல கள்ள சாராயம் டெத்தே இல்லைன்னு சொல்றாங்க.
அதிகமா அதிகரித்திருக்கிறது. எந்த கால பீரியட் சொல்றீங்க நீங்க? 2011 டு 21 வரைக்கும்.
இவங்க ஆட்சி பொறுப்பேற்று 10 பேர் கிட்டத்தட்ட கள்ளசாராயம் குடிச்சு இறந்தாங்க.
இறந்திருக்கிறாங்க.
அது நேஷனல் லெவல் இஷ்யூ ஆச்சு. அவங்களுக்கு வந்து 10 லட்சம் அறிவிச்சாங்க கவர்மெண்ட்.
ம்
டாஸ்மாக்ல மது குடிச்சு 2 பேர் இறந்தாங்க.
ம்
அவங்களுக்கு எந்த இழப்பீடுமே இந்த கவர்மெண்ட் தரல. அப்ப யாருக்கு இழப்பீடு தரணும், யாருக்கு இழப்பீடு தரக்கூடாதுன்னே இவங்க வந்து குழம்பிடுறாங்க.
ம் கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களுக்கு இழப்பீடு கொடுத்தாங்க, கொடுத்துருக்குறாங்க.
குடிச்சு இறந்தவங்களுக்கு. ஆமா, டாஸ்மாக்ல வந்து குடிச்சு இறந்தவங்களுக்கு தரல. அப்ப ஆமா,
டாஸ்மாக் தவறுனால ஏற்பட்ட இறந்தவர்களுக்கு. இப்போ மதுவிலக்கு ஒழிப்பு பத்தி கனிமொழி அவர்கள் நீங்க எடுத்த வாதம் என்னன்னா, இப்போ மதுவிலக்கு டிபார்ட்மெண்ட், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வு அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் இருந்தார், முன்னாள் அமைச்சர், முன்னாள் இந்த துறை சார்ந்த அமைச்சர் வந்து
செந்தில் பாலாஜி அவர்கள் இருந்தார். இன்னைக்கு வந்து முத்துசாமி அவர்கள் ஒரு போராட்டமா இருக்காரு. டெட்ரா பேக்ல நான் அறிமுகப்படுத்தியே ஆகணும், அவர் விட்டு சென்றதை முடித்து காட்டுவேன் நான், அந்த மாதிரி தீர்மானத்தோட முத்துசாமி அவர்கள் இருக்காரு.
இல்ல மது
அவர் தீர்மானம் வெற்றி பெறுதா இல்லையான்னு பார்ப்போம்.
இப்ப திமுக விமர்சிச்சுட்டு வரும்பொழுது திமுக ஆட்சியை பற்றி குறைகள் நாம் சொல்லிட்டு வரோம் இல்லைங்களா? இப்ப அந்த 10 ரூபா மேட்டர் வந்து தமிழகம் எங்கும் அனைத்து டாஸ்மாக்களிலுமே இந்த 10 ரூபா அதிகமா பெறுகிறாங்கன்ற விவகாரம் வந்து அதிகமா தலை தூக்கிச்சு.
ஆமா, 10 ரூபான்றதோட கரூர் கேங்குக்கு தான் பார் சப்ளை, அதுவும் வந்து அதிகமா பேசப்பட்டது.
கலெக்ஷன் எல்லா மாவட்டங்களிலுமே இவர்கள் சார்ந்த நபர்கள் வந்து அந்த இடத்துல கலெக்ட் செய்யப்படுவதாகவும் அந்த செய்யக்கூடிய பணத்தை வந்து தலைமைக்கு வழங்குவதாகவும்.
ஆமா ஆமா, இந்த திமுக அரசால வந்து இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல திமுக காரனே சந்தோஷமா இல்லை அப்படின்னு தான் வந்து கிரவுண்ட் ரிசோர்ஸ் கிரவுண்ட்ல இருந்து வருது.
அப்போ
ஏன்னா வந்து திமுக காரனும் சந்தோஷமா இல்லை, ஒன்லி வந்து மேல் மட்டத்துல இருக்க அமைச்சர்கள் சில எம்எல்ஏஸ் கூட சந்தோஷமா இல்லையா. அப்படி இருக்க சுச்சுவேஷன்ல இந்த அரசு வந்து இப்ப நகர முடியாத பேருந்து மாதிரி, எப்படி சொல்லலாம், டயரே இல்லாத பேருந்து மாதிரி கஷ்டப்பட்டு மூவ் ஆயிட்டு இருக்கு இந்த அரசு.
ஸ்டாலின் சொன்ன, முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா சொன்ன மாதிரிதான், எது நடந்தாலும் என்னையே குத்தம் சொல்றாங்க, மழை பெஞ்சாலும் சொல்றாங்க, மழை பெய்யலனாலும் சொல்றாங்கன்ற மாதிரி அந்த நிலைக்கு தள்ளப்பட்டார்.
அதான் ஆமா. என்ன சொல்றது, 2023 3 வருஷம் கடந்து போச்சு ஆட்சி. வர 24 ஆவது மக்களுக்கு எதனா செய்வாங்கன்னு
ஏன்னா 2024 வந்து பாராளுமன்ற தேர்தல் 4-5 மாதங்கள்ல நெருங்க காரணத்தினால நிறைய அவர்கள் 2021 சொல்லிய வாக்குறுதிகள் வந்து இப்ப வந்து நிறைய நிறைவேற்றுவாங்க.
6 மாசம்
கரெக்டா
அதுவும் டவுட்டு தாங்க. ஏன்னா வந்து பட்ஜெட் இருக்கணுங்க, கையில காசே இல்லாம என்னங்க.
கஜானா வந்து பணம் இருக்கணும்.
ஆமா, நீங்க காசு இருந்தாதான் எதனா போய் வாங்குவீங்க. காசே இல்லாத போது என்னத்த போய் நீங்க வாங்குவீங்க?
இஎம்ஐ போட்டு வாங்க முடியாது. அதான் கடன் வாங்கிட்டு இருக்காங்களே லட்சம்.
இஎம்ஐ போட்டு வாங்க முடியாது. ஆமா, அது கஷ்டங்க. அவ்வளவுதான். கிராஸ் லிமிட்டை கிராஸ் பண்ண போறாங்கன்னு ஒரு பேச்சு வந்தது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. கிராஸ் பண்ணாம இருந்தா சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஆமா, ஏன்னா
ஏன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்கள் மேலதான் அந்த கடன் ஏறிக்கிட்டே வருது,
ஆமா, இவங்க ஒரு குடும்பத்துக்காக தமிழ்நாட்டையே வந்து அடகு வைக்க வேணாம் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
அடகு வைக்கிறாங்க.
இனி வர காலத்திலேயாவது 2 வருஷமாவது தமிழ்நாட்டை ஓரளவு சீரமைச்சிட்டு போனீங்கன்னா அடுத்து வர ஆட்சிக்கு அது வந்து பயன்பெறும் பயன்பெறும்.
அடுத்து தமிழகத்தை கொண்டு போறதுக்கு ஒரு வசதி உள்ளதா இருக்கும்.
ஆமா,
ஏன்னா இப்ப முன்னாள் நிதியமைச்சர் வந்து கொண்டு வரும்போது நிறைய சாதாரண மக்களும் எந்த கட்சியும் சாராத மக்களும் நிறைய சொன்னாங்க, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து நிதியமைச்சரை கொண்டு வராங்க. ஏன்னா நிறைய வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பேங்க்ல வந்து பினான்சியல் ஸ்ட்ராட்டஜிஸ்டா அவர் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அப்ப தமிழகத்தோட நிதி மேலாண்மை வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய வரவேற்பு இருந்தது. ஆனா கடைசியில 30,000 கோடி ஆடியோ அவரே வெளியிட்ட காரணத்தினால அவரையே மாத்துறாங்க.
அவர் வெளியில எப்படியோ வந்துடுச்சு வெளியே. அது அவர் தானும் இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. இவங்களும் எதிர்ப்பு தெரிவிக்காதனால அவர் தான் நாமளும் பேசிட்டு இருக்கோம்.
கன்ஃபார்ம் பேசிட்டு இருக்கோம் இல்ல
அது மாத்தினதும் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஏன்னா வந்து நல்லா சிறப்பா செஞ்சவர், ஆமா சிறப்பா செஞ்சவர், அந்த அந்த அமைச்சரவையிலே சிறப்பா பணியாற்றியவர் பிடிஆர்னு சொல்லலாம்.
உடனே அந்த ஆடியோ வந்த உடனே வருமா
அவரையும் மாத்திட்டீங்க. சரி பாலாஜி, முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். 2024 இந்த அரசு சிறப்பா செயல்படணும்னு கேட்டுக்கிட்டு முடிச்சுக்கலாம்.
கேட்டுக்கிட்டு தமிழக மக்கள் அனைவருக்கும் நன்றி.
நன்றி.